சென்னையில் வசிக்கும் மக்கள் வாக்களிப்பதில் சுணக்கம் காட்டியதே வாக்குப்பதிவு விழுக்காடு குறைந்ததற்கு காரணம் என மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். சென்னையில் உள்ள மூன்று தொகுதிகளில் பதிவான வாக்குகள் அடங்கிய வாக்குப்பதிவு எந்திரங்கள் அனைத்தும் வாக்கு எண்ணும் இடங்களான லயோலா கல்லூரி, கிண்டி அண்ணா பல்கலைக்கழகம், ராணிமேரி கல்லூரி என மூன்று இடங்களில் பலத்த பாதுகாப்புடன் வைக்கப்பட்டுள்ளது. அங்கு சிறப்பு கட்டுப்பாட்டு அறையில் எந்திரங்கள் வைக்கப்பட்டு கண்காணிப்பு ஒளிப்பதிவு கருவிகள் பொருத்தப்பட்டு முத்திரை வைக்கப்பட்டுள்ளது. இதனிடையே சென்னை லயோலா கல்லூரியில் வாக்கு எந்திரங்களை பாதுகாப்பு அறைகளில் வைக்கும் பணியை சென்னை மாவட்ட தேர்தல் அதிகாரி ராதாகிருஷ்ணன் ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் லயோலா கல்லூரியில் நான்கு அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளதாக கூறினார். கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலை விட இந்த ஆண்டு சென்னையில் நான்கு விழுக்காடு வாக்குப்பதிவு குறைந்துள்ளதாகவும் நகர்ப்புற மக்கள் வாக்களிப்பதில் சுணக்கம் காட்டியதே காரணம் என்றும் கூறினார். நகர்ப்புறங்களில் வசிக்கும் மக்களில் பத்தில் நான்கு பேர் வாக்களிக்க தவறிவிட்டனர் என்றும் அவர் தெரிவித்தார்.
சராசரியாக நாங்கள் ஃபஸ்ட்டு இன்றைக்கி அனாலிசிஸ்க்கான நாள் இல்லை, பட் மேலோட்டமாக பார்க்கும்பொழுது கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதை காட்டிலும் எல்லா இடத்துலையும் நாலு விழுக்காடு குறைந்துள்ளதுங்க. வட சென்னையில் அறுபத்தி நாலு இருந்தது அறுபதாக மாதிரி இருக்குது. தென் சென்னை மற்றும் மத்திய சென்னையில் ஐம்பத்தெட்டாக இருக்குது, ஐம்பத்தி நாலாக மாதிரி இருக்குது. அதில் பார்க்கும்பொழுதும் ராதாகிருஷ்ண நகர் எழுபதாக இருக்கிறது அறுபதாறு புள்ளி ஏழு அஞ்சு, அதுதான் மேக்சிமமாக நமக்கு ஓட்டு வந்திருக்கு. அதே மாதிரி மிகவும் குறைவானது வந்து தௌசண்ட் லைட்டில் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி நாலு விழுக்காடு.
தேர்தல் ஆணையம் முறையாக விழிப்புணர்வு ஏற்படுத்திய போதிலும் நகர்ப்புறங்களில் வாக்கு விழுக்காடு சரிந்துள்ளது என ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார். இதேபோல கோவை தொகுதியில் பயன்படுத்தப்பட்ட வாக்குப்பதிவு எந்திரங்கள் அனைத்தும் கோவை தடாகம் சாலையில் உள்ள ஜிசிடி அரசு கல்லூரிக்கு கொண்டு செல்லப்பட்டு பாதுகாப்பாக வைக்கப்பட்டது. புதுச்சேரியில் பயன்படுத்தப்பட்ட வாக்கு எந்திரங்கள் அனைத்தும் லாஸ்பேட்டையில் உள்ள மகளிர் பொறியியல் கல்லூரி மற்றும் மோதிலால் நேரு பல் தொழில்நுட்ப கல்லூரியில் உள்ள கட்டுப்பாட்டு அறைகளில் வைக்கப்பட்டன. இதேபோல தமிழகம் முழுவதும் வாக்குப்பதிவு எந்திரங்கள் நான்கடுக்கு பாதுகாப்புடன் தீவிர கண்காணிப்பில் வைக்கப்பட்டுள்ளன. ஜூன் நான்காம் தேதி வரை இந்த இடங்கள் அனைத்தும் தேர்தல் ஆணையத்தின் கண்காணிப்பில் இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.